Kerala Pathanamthitta பகுதிக்கு பக்கத்தில் இருக்க புல்லாம்பருச்சி அப்படிங்கிற ஒரு ஊரில் இருபத்தாறு வயதான tenji அப்படிங்கிற ஒரு பெண் இருக்காங்க. அந்த புல்லாம்பருச்சி அப்படிங்கிற ஊரில் அவங்க ஹஸ்பண்டோட ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. tenji அதே ஊருக்கு பக்கத்தில் இருக்க ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் நர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி tenji அவங்களோட கணவன் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கும் அவங்க ஹஸ்பண்டுக்கும் அடிக்கடி சண்டை வருது. இதனால கருத்து வேறுபாடு காரணமாக ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. tenji அவங்க கணவரை பிரியும் போது நான் இனிமேல் உங்க கூட சேர்ந்து வாழ மாட்டேன், என்னோட லவ்வர் கூட போய் சேர்ந்து வாழ போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் tenji அவங்க லவ்வர் கூட போய் வாழ ஆரம்பிக்கிறாங்க. அவங்க லவ்வரோட பேரு டிஜின். அவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. அவரும் மனைவி குழந்தைகளை பிரிஞ்சு தனியாக தான் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அவங்க அப்பா ஜோசப் டிஜின் இவங்க வந்து ஒரு தனியாக வீடு எடுத்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் டிஜின் tenji இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணாமையே வாழ ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இவங்க ரெண்டு வீட்டு சைட்ல இருந்து சொந்தக்காரங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க கல்யாணம் பண்ணாமலாம் வாழ வேண்டாம், கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா ரெண்டு பேருமே அதை கண்டுக்கல. கல்யாணம் ஆகாமலேயே ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா வாழ ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி டைம்ல தான் சரியா டிசம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிஜின் எப்பவும் போல அவரோட வேலைக்கு கிளம்பி போயிட்டாரு. அதுக்கப்புறம் டிஜினோட அப்பா ஜோசப்பும் பக்கத்துல ஏதோ ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போயிட்டாரு. கரெக்டா டிஜின் வெளியே கிளம்பும் போது அவரோட பக்கத்து வீட்டுக்காரரான நசீர் வந்து டிஜின் கிட்ட பேசுறாரு. நசீர் அந்த ஏரியால இருக்கிற மரங்களெல்லாம் வெட்டி விற்கக்கூடிய ஒரு மர வியாபாரி. அன்னைக்கு மரம் வெட்டுறதுக்கு ஜோசப்பை பாக்குறதுக்கு தான் அவர் அந்த வீட்டுக்கு வந்திருக்காரு. ஆனா டிஜினோட அப்பா ஜோசப் சொந்தக்காரங்களை பாக்குறதுக்கு போயிட்டாரு. டிஜினும் அந்த டைம்ல வேலைக்கு கிளம்பிட்டு இருந்திருக்காரு. அந்த டைம்னு பார்த்து நசீர் வந்திருக்காரு. அப்பா டிஜின் நசீர்கிட்ட நாங்கள் எல்லாரும் வேலைக்கு கிளம்பிட்டோம், நீங்கள் ஈவினிங் வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு அவரும் வேலைக்கு கிளம்பி போயிட்டாரு. அந்த டைம்ல tenji மட்டும் வீட்டில் தனியாக இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனால் டிஜினோட அப்பா ஜோசப் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த அவரு கதவை தொடர்ந்து தட்டிக்கிட்டே இருக்காரு. ஆனால் tenji open பண்ண மாட்டேங்கிறாங்க. ரொம்ப நேரமாக கதவை தட்டிக்கிட்டே இருக்காரு. ஆனால் tenji கிட்ட இருந்து எந்த பதிலும் இல்லை. என்னாச்சு, ஏன் திறக்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க ஜன்னலை ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. அப்படி பார்த்த ஜோசப்புக்கு மிகப்பெரிய ஷாக். உள்ள tenji தூக்கு போட்டு இறந்துருக்காங்க. இதை பார்த்து ஜோசப் பயங்கரமா கத்தி கதற ஆரம்பிக்கிறாரு. இவர் சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே கூடிட்டாங்க. ஊர் மக்கள் எல்லாருமே ஒன்னா கூடிடுறாங்க. அங்க வந்தவங்கள சில பேர் போலீஸ்க்கும் ஃபோன் பண்றாங்க. உடனடியாக அந்த இடத்துக்கு வந்த போலீஸ் டெஞ்சுவோட உடலை மீட்டு அட்டாப்சி பண்றதுக்கு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. முதல்ல எல்லாருமே இதை ஒரு தற்கொலை அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. டிஜின் அவங்களோட அப்பா ஜோசப் ரெண்டு பேருமே இவங்க வந்து தற்கொலை தான் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஊர் மக்களும் tenji தற்கொலை தான் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அன்னைக்கு டெஞ்சுக்கு என்னதான் நடந்துச்சு, இது கொலையா தற்கொலையா, இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
tenji கணவரை பிரிஞ்சு அவங்களோட லவ்வரோட சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா எங்கேயுமே அவங்களுக்கு நிம்மதி இல்லை. இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வாழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வீட்டு சைடுல இருந்துமே ப்ரெஷர். ரெண்டு வீட்டு சொந்தக்காரங்களுக்குமே இவங்க சேர்ந்து வாழ்றது பிடிக்கல. அதனால டெஞ்சுக்கு அதிகப்படியான டிப்ரெஷன் ஏற்படுது. இதன் காரணமா அவங்க போயிட்டு இருந்த நர்ஸ் வேலைக்கும் அவங்க சரியா போறதில்ல. இதனால டெஞ்சுவை அந்த தனியார் மருத்துவமனை நர்ஸ் வேலையிலிருந்து தூக்கிட்டாங்க. இதன் மூலியமா tenji பயங்கர டிப்ரெஷனுக்கு போயிட்டாங்க. அதனால ஒரு டைம் கையை அறுத்துக்கிட்டு தற்கொலைக்கெல்லாம் முயற்சி பண்ணியிருக்காங்க. இதனால தான் ஊர் மக்களும் டிக்கினும் எல்லாரும் சேர்ந்து அவங்க தற்கொலை தான் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே இது கொலையா தற்கொலையா அப்படிங்கிறது போலீஸ்க்கு தெரியல. அந்த இடத்துக்கு வந்த டெஞ்சுவோட பேரண்ட்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, டிஜினும் ஜோசப்பும் சேர்ந்து தான் டெஞ்சுவை கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேர்த்து மேலேயும் சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபேமிலி சொல்றாங்க. போலீஸ்க்கு இது கொலையா தற்கொலையா அப்படிங்கிறதுல ஒரு பயங்கர கன்ஃபியூஷன் இருக்கு. அந்த டைம்ல தான் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்திருக்கு. அதுல டெஞ்சுவோட பாடி அட்டாப்சி பண்ண டாக்டர் அவங்க தற்கொலை பண்ணிக்கல அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா மென்ஷன் பண்ணியிருக்காரு. அவங்கள யாரோ கழுத்தை நெரிச்சு கற்பழிச்சு கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. கூடவே அவங்கள கொலை பண்ணதுக்கு அப்புறம் தான் தூக்குல தொங்க விட்டுருக்காங்க. கண்டிப்பா tenji தற்கொலை பண்ணிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அட்டாப்சி ரிப்போர்ட் சொல்லுது. இதை பார்த்த போலீஸ்க்கு எல்லாரும் சொன்ன மாதிரி டெஞ்சுவோட லவ்வரான டிஜினை கைது பண்றாங்க. டிஜினை கைது பண்ணி விசாரிக்கும் போது அவர் வந்து எனக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கிறாரு. இந்த கொலையை நான் பண்ணல, அன்னைக்கு நான் வீட்லயே இல்லை, நான் வேலைக்கு கிளம்பி போயிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இருந்தாலும் போலீஸ்க்கு இவர் தான் பிரைம் சஸ்பெக்ட். அதனால இவரை தொடர்ந்து விசாரணை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனாலும் டிஜின் நான் கொலை பண்ணல பண்ணல அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த மாதிரி டைம்ல தான் போலீஸ் இந்த கேஸை வந்து கரெக்டான டைரக்ஷன்ல கொண்டு போகல அப்படின்னு சொல்றாங்க. இதன் மூலியமா இந்த கேஸ் சிபிஐ கைக்கு கைமாறுது. சிபிஐ இந்த கேஸ்குள்ள வந்தோன்னு ஒரு முக்கியமான விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. டெஞ்சுவை யாரோ கட்டில் மேல ஸ்டூல் போட்டு அதுக்கு மேல இருக்க ஒரு கொக்கியில தான் மாட்டி கொலை பண்ணியிருக்காங்க. தூக்குல தொங்க விட்டு கொலை பண்ணியிருக்காங்க. கொலை பண்ணதுக்கு அப்புறம் தூக்குல தொங்க விட்டுருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஆறு அடியில் இருக்க ஒரு நபர் தான் இந்த கொலையை பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ ஒரு முடிவுக்கு வராங்க. ஆனா டெஜின் அவங்களோட அப்பா ஜோசப் ரெண்டு பேருமே ஆறு அடி கிடையாது, இவங்க கொஞ்சம் ஷார்ட்டா இருக்காங்க. இதன் மூலியமா இவங்க ரெண்டு பேரும் இந்த கொலையை பண்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை கேஸ்ல இருந்து ரிலீஸ் பண்ணிடுறாங்க. சிபிஐ டெஞ்சுவோட பக்கத்து வீட்டுல யார் யாரெல்லாம் ஆறு அடியில இருக்காங்களோ அவங்க எல்லாத்தையுமே விசாரணை பண்றாங்க. கூடவே டெஞ்சுவோட கையில இருந்து கில்லரோட ஸ்கின் கிடைச்சிருக்கு. அதுல இருந்து டிஎன்ஏவை எடுத்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்கள்ல யார் யாரெல்லாம் ஆறு அடியில இருக்காங்களோ அவங்களுக்கும் டிஎன்ஏவை எடுக்கிறாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்களோட சில பேர்த்தோட டிஎன்ஏவை எடுத்து மேட்ச் பண்ணி பாக்குறாங்க. ஆனா எதுவுமே மேட்ச் ஆகல. அதே டைம்ல சிபிஐ கடைசியா யாரும் tenji கிட்ட வந்து பேசுனாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு லிஸ்ட் எடுக்கிறாங்க. அப்போ டெஜின் கிட்ட சிபிஐ என்ன கேக்குறாங்க அப்படின்னா, கடைசியா உங்க வீட்டுக்கு யார் வந்தாங்க, நீங்க வேலைக்கு கிளம்பி போகிறதுக்கு முன்னாடி உங்க வீட்டுக்கு யாராவது வந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அதுக்கு டிஜின் நசீர் அப்படிங்கிற ஒருத்தர் எங்க வீட்டுக்கு வந்தாரு, ஆனா அந்த டைம்ல நான் வேலைக்கு கிளம்பிட்டு இருந்தேன், அதனால நீங்க ஈவினிங் வாங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு டிஜின் வந்து சிபிஐ கிட்ட சொல்றாரு. இதை கேட்ட சிபிஐ டீம் உடனடியாக நசீரோட வீட்டுக்கு போறாங்க. போய் பார்க்கும்போது அவரும் கரெக்டாக கில்லரை சஸ்பெக்ட் பண்ற மாதிரி ஆறு அடியில இருந்திருக்காரு. அவர்கிட்ட சிபிஐ டீம் வந்து உங்களோட டிஎன்ஏவை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அதுக்கு நசீர் எனக்கு ரத்தம்னாவே பயம், ரத்தத்தை பார்த்தேன் அப்படின்னாவே நான் மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்து பதட்டமாக ஆரம்பிக்கிறாரு. இருந்தாலும் சிபிஐ டீம் விடாம இது ஒரு ஃபார்மாலிட்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு டிஎன்ஏவை கலெக்ட் பண்றாங்க.
கலெக்ட் பண்ணிட்டு கில்லரோட டிஎன்ஏவோட மேட்ச் பண்ணி பார்க்குறாங்க. எக்ஸாக்டாக மேட்ச் ஆகுது. அதனால டெஞ்சுவை நசீர் தான் கொலை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை உடனடியாக கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி விசாரிக்கும் போது அவர் வந்து நான் இந்த கொலையை பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. தொடர்ந்து விசாரணை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அவர் நான் கொலையை பண்ணலை அப்படின்னே தான் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அவங்களோட ஸ்டைலில் விசாரணை பண்ணதுக்கப்புறம் தான் நசீர் மொத்த உண்மையும் சொல்றாரு. அன்னைக்கு நசீர் டிஜினோட வீட்டுக்கு ஜோசப்பை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கான். ஆனால் ஜோசப் வீட்டில் இல்லை, டிஜினும் வேலைக்கு கிளம்புறாரு. டெஞ்சு மட்டும்தான் தனியாக இருப்பாங்க அப்படிங்கிறத அவன் தெரிஞ்சுக்கிட்டான். அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்க ஒயின் ஷாப்பில் போய் பயங்கரமாக தண்ணி அடிக்க ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் டெஞ்சு வீட்டோட பேக் டோர் வழியாக வீட்டுக்குள்ளே வர ஆரம்பிக்கிறான். வீட்டுக்குள்ளே வந்து டெஞ்சுவோட வாயை பொத்தி கட்டில தூக்கி போடுறான். அப்போ கட்டிலில் அவங்களோட தலை பயங்கரமாக அடிபட்டுருது. உடனே அவங்கள கட்டில வச்சு சீரழிச்சதுக்கப்புறம் அவங்களோட கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணுறான். அதுக்கப்புறம் அவங்களே தூக்கு போட்டு செத்த மாதிரி ஒரு செட்டப்பை இவனே பண்ண ஆரம்பிக்கிறான். அப்பதான் போலீஸ் டெஞ்சு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருக்கான். கூடவே டெஞ்சுவோட ஹஸ்பண்ட் டிச்சின் மேலதான் அதிக சந்தேகம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு செட்டப் அவன் பண்ணியிருக்கான். இது எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு வந்த பேக் டோர் வழியாவே அவன் திரும்பவும் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டான். இந்த மொத்த உண்மையும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவரை கைது பண்ணி சிறையில் அடைக்கிறாங்க. நசீர் வீட்டுல டெஞ்சு தனியா இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு இப்படி ஒரு மர்டரை பண்ணியிருக்கான். அதனால வீட்டுல இருக்க பெண்கள் நாங்க தனியா தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே யாருக்கிட்டையும் காட்டிக்காம இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு பெண்கள் வீட்டுல யாரும் இல்லை அப்படிங்கிறத காட்டிக்க வேண்டாம். அது கில்லருக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பமா அமைஞ்சு போயிடும். அந்த ஒரு சூழ்நிலையை அவனை மிருகமா மாத்தும். பெண்கள் வீட்டுல தனியா இருக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு சேஃபா இருக்கிறது நல்லது. ஓவராலா இந்த கேஸை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான crime ஸ்டோரியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.